கேள்வி: ஒரு முஸ்லிம் ஐந்து வேளை தொழுவது கடமை என்றால் அவர் பள்ளிவாசலில் வந்து தான் தொழ வேண்டுமா? பள்ளிவாசலில் இருந்து தூரமாக அவர் வசிக்கும் வசிப்பிடம் இருந்தால் அவள் தொழ வர சலுகை உண்டா? இரண்டாவதாக, குறிப்பாக இந்தியாவில் வியாபாரம் செய்பவர்கள் ஐவேளை தொழுகை பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்பட்டு அவர் பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்க அனுமதி உண்டா? வியாபாரம் செய்பவர்கள் எப்படி ஐவேளை தொழுகை பள்ளிவாசலில் தொழுவார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஐவேளை தொழுகைக்காக பள்ளிக்கு வருவது என்பது கட்டாயமா, அவசியம் வந்தாகணுமா அப்படிங்கிறத கேள்வியாக கேட்குறாங்க. நம்ம வியாபாரம் வணிகம் செய்யும் பொழுது நம்ம இருக்கிற இடத்துலேயே நம்முடைய தொழுகைகளை நிறைவேற்றிக்கலாம், அல்லது பள்ளிவாசலை விட்டும் தூரமாக நம்முடைய வீடுகள் இருக்கும்னு சொன்னால் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்லையும் நம்ம வீட்டிலே தொழுகை நிறைவேற்றிக்கலாமா, பள்ளிக்கு வராமல் தவிர்த்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. தொழுகைகளை நிறைவேற்றுவதை பொறுத்த வரைக்கும் ஐவேளை தொழுகையை தொழுவது என்பது மார்க்கத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டது. அது வயது ப பருவ வயதை அடைந்த வயதிலிருந்து மௌத்தா போகிற வரைக்கும் என்ன சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் சரி, ஆண்களும் பெண்களும் அதை நிறைவேற்றணும். பெண்களுக்கு மட்டும் மாதவிடாய் காலங்களில் விதிவிலக்கு. இது அல்லாத எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் நின்று தொழணும், தொழ முடியலன்னா அமர்ந்து தொழணும், அமர்ந்து தொழ முடியலன்னா படுத்து தொழணும். அதுவும் முடியலையா செய்களையாவது மனசுல என்ன செய்யணும், அந்தந்த வக்தில் அல்லாஹுவை நினைத்து துதி செய்து விட வேண்டும். இதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துது. தொழுகையினுடைய அவசியம். தொழாதவர் நாளை மறுமையில் என்ன செய்ய முடியாது, அந்த கேள்வி எதிர்கொள்ளாமல் அடுத்த கேள்விக்கு போக முடியாது. நம்மளை படைச்சதே தொழுகிறதுக்கு தான், வணங்குறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரவங்க அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்றது. அப்படிங்கிறதுனால தொழுகைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழாமல் தவிர்த்து விடக்கூடாது. அந்த தொழுகைகளை பள்ளிவாசல்ல தான் வந்து தொழணும், பள்ளிவாசல்ல தொழுதாதான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு மார்க்கத்தில் வரையறைகள் சொல்லப்படலை. ஒருவர் பள்ளிவாசல் அல்லாத இடங்களில் தொழுவார் என்று சொன்னால் அது தப்பு ஒன்றும் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல் அருது குல்லுஹு மசாஜி, என்னுடைய சமுதாயத்திற்கு பூமி அனைத்தும் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் என்னுடைய சமுதாயத்துக்கு நிறைய அருட்கொடைகள் கொடுத்திருக்கிறான். அந்த அருட்கொடைகளை முக்கியமான ஒரு அருட்கொடை பூமி முழுவதும் நமக்கு தொழ தொழுவதற்கு ஏற்ற ஒரு இடமாக என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு. அசுத்தம் நிறைந்த இடம், மையவாடி, அதே மாதிரி வந்துட்டு ஒட்டக தொழுவோம், இது மாதிரியான இடங்களை தொழக்கூடாதுன்னு விதிவிலக்குகள் இருக்கு. இது அல்லாம இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையறுத்த இடங்கள் அல்லாம பூமியில எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நம்ம தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அப்ப உம்மி மக்தூம் அவங்க கண் தெரியாத நபித்தோழர், அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட வந்து எனக்கு கண்ணு தெரியாது, நான் வீட்டிலேயே தொழுதுக்கலாமான்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுக்கலான்னு அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
பிறகு பாங்கின் சத்தம் கேட்குதா அப்படின்னு கேட்பாங்க. கேட்குதுன்னு அப்ப நீங்க பள்ளிக்கு வரணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அப்போ கண் தெரியாதவராகவே இருந்தாலும் அவர் பாங்கின் சத்தத்தை கேட்டு விட்டாருன்னு சொன்னா பள்ளிக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்களே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி பள்ளிக்கு வராமல் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தி தான் இதை சொல்றாங்க. பாங்க சத்தம் கேட்டதுக்கு அப்புறமும் காரணங்கள் சொல்லி சாக்குப்போக்கு சொல்லி வீட்டிலையோ அல்லது வேற எங்கேயோ தொழுவது சரியில்லை, உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா வந்துடுங்க, வருவதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, வலியுறுத்துறாங்க. அப்ப பள்ளிவாசலில் வந்து தொழுவது ஜமாத்தோடு தொழுத நன்மை, இருபத்தி ஏழு மடங்கு நன்மை, பள்ளிவாசலுக்கு நடந்து வந்த நன்மை, பள்ளிவாசல்ல வானவர்கள் நம்மை சூழ்ந்திருக்கிற நன்மை, அதை எதிர்பார்த்திருக்கும் பொழுது அந்த தொழுகையை நிறைவேற்றிய நன்மைன்னு எக்கச்சக்கமான நன்மைகள் பள்ளிவாசலுக்கு வரும்பொழுதுதான் நமக்கு கிடைக்கும். அப்பதான் அடைய முடியும். அப்ப அந்த பள்ளிக்கு வருவதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வலியுறுத்துறாங்க, ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. அப்படிங்கிறதுனால பாங்கு சத்தம் கேட்குது, பள்ளி நமக்கு இருக்கு, பக்கத்துல இருக்கு அப்படின்னா போய் தொழுவதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை தான் முதன்மைப்படுத்தணும். ஏன்னா அல்லாஹ் நம்மளை சொல்லும் பொழுது ஒமா ஹலத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித ஜின் இனத்தை படைத்தது நம்மை வணங்குறதுக்கு தான். அதான் முதல் முக்கிய நோக்கம். உலகத்துல உழைக்கிறதுல ரெண்டாவது நோக்கம். எதுக்கு உழைக்கிறோம்? சாப்பிடணும், உடுத்தணும், நல்ல ஒரு இருப்பிடம் இருக்கணும். அது எதற்கு? உயிரை தக்க வைக்கிறதுக்கு. உயிரை தக்க வைக்கிறதுக்கு தான் சாப்பாடு, உடை, இருப்பிடம் எல்லாம். அந்த உயிரை தக்க வைக்கிறது எதுக்கு? இறைவனை வணங்குறதுக்கு. இப்ப இறைவனை வணங்குவதுதான் முதன்மையானது என்று இருக்கும் பொழுது அதற்குத்தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வரலை, வீட்டுல தொழணும்னு என்ன செஞ்சுட்டாரு, அவருக்கு உடல் ஆரோக்கியமே இருந்தோம், சில நேரங்களாலேயோ ஏதோ சில சந்தர்ப்பங்களாலேயோ வீட்டுல தொழுறோன்னு முடிவெடுத்து தொழுதுட்டாருன்னு சொன்னா இப்ப அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, இவர் தொழுகை நிராகரிக்கப்பட்டுரும், அல்லது இவர் தொழுததாகவே கருத்தில் கொள்ளப்படாது, இந்த நன்மை தொழுத நன்மையா சேராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. தொழுக வேண்டிய வக்தில் தொழுகைக்கான அந்த அந்த வக்துடைய நேரத்தில் அந்த வக்தை அவர் நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் அந்த தொழுகையை நிறைவேற்றியவராக ஆகிவிடுவார். எனவே தொழுகை சேராது, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒழு செய்யாம தொழுதா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்ஹம்து சூரா ஓதாம தொழுதா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு ரசூலுல்லாஹி சில காரணங்கள் சொல்றாங்க. இந்த காரணம் அல்லாத வேறு காரணங்களை கொண்டு ஒருவர் என்ன செய்யறாரு, தொழுவாருன்னு சொன்னா அப்ப அவருடைய தொழுகை நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் எண்ணத்துக்கு ஏற்ப கூடியிருக்கும். என்னத்தை போட்டு பள்ளிக்கிட்டு வீட்டிலே தொழுதுக்குவோம் என்ற அலட்சியத்தோடு அந்த தொழுகை பள்ளியை புறக்கணிப்பு அவர் நினைப்பார்னா அந்த அலட்சியத்துக்கு ஏற்ப அந்த இடத்துல கூடியிருக்கும். இல்லை பள்ளியில தொழணும்னா இந்த நேரத்தில் டக்குன்னு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை போக முடியாத மாதிரி ஆகி போச்சு, ஏதோ ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, ஆனால் திடீர்னு வீட்டில் யாரும் இல்லாத மாதிரி என்ன சூழ்நிலை வந்துருச்சு, பூட்டை காணும் சாமியை காணும் திறந்து போட்டு போக முடியாது, பக்தி நேரம் வந்துருச்சு, பள்ளி பக்கத்தில் இருக்கு, பரவாயில்ல இங்கே தொழுதுருவோம் அப்படின்னு தொழுதா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகுமானா அப்படி கிடையாது. தொழுகை நிறைவேற்றியவர் ஆயிடுவாரு, பள்ளிக்கு போக வேண்டிய சிறப்பு என்ன செஞ்சிட்டாரு, இழந்துட்டார் அப்படிங்கிறதான். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லும் போதும் கூட, இந்த யார் ஃபஜர் தொழாமல் வீட்டில் உறங்கி கொண்டிருக்கிறாரோ அந்த வீட்டை நான் என்ன செய்வேன், எரிக்க இளைஞர்களை வைத்து எரிக்க நான் நாடுறேன் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ அங்கேயும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வாசகத்தை பயன்படுத்துறாங்கன்னா, தொழாமல் உறங்கி கொண்டிருப்பவரை தான் சொல்றாங்க. ஒருத்தவர் தொழுதுட்டாருன்னா அவர் இந்த லிஸ்ட்ல என்ன செய்ய மாட்டாரு, வரமாட்டார். அவ பள்ளிக்கு வருவதை மார்க்கம் ஆர்வமூட்டுகிறது, வலியுறுத்துகிறது, அவசியப்படுத்துகிறது. அதை முடிந்த அளவுக்கு வருவதற்கு தான் அனைவரும் முயற்சி செய்யணும். அது இல்லாத சந்தர்ப்பங்களில் ஒரு வீட்டில் தொழுவார்னு சொன்னா அவர் எண்ணத்திற்கு ஏற்ப கூலி உண்டு. அலட்சியத்தோடு அவர் அணுகுவார்னா அதற்கேற்ப கூலி உண்டு. அவருடைய எண்ணம் பள்ளிவாசலோடு தொடர்பாக இருந்தாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமா பள்ளிக்கு வர முடியாமல் போயிடுச்சு, வீட்டில் தொழுகிறாரு அல்லது கடையில தொழுகிறாரு, இருக்கிற இடத்துல தொழுகிறாருன்னா தொழுகையை தொழுது விட்டால் அந்த தொழுகையை நிறைவேற்றியவராக ஆகிவிடுவார். அத்தோடு அவருடைய கடமை நிறைவேறிவிடும். பள்ளிவாசலை வந்து தொழுதாதான் கடமை நிறைவேறும் அப்படிங்கிறது இல்லை கிடையாது, மார்க்கத்துல கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறது இதற்கான பதிலா சொல்லு.